Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு வச்சு கஜீர் ஸ்வீட் தாங்க செய்ய போகிறோம். அதை நான் எப்படி செய்வேன்னு சொல்லிட்டு தான். அதுக்கு நான் வந்து ஒரு பவுல் அளவு நாட்டு சர்க்கரை தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு அதே பவுலாலே கொஞ்சமாக கால் பவுல் அளவு நீங்கள் அதில் தண்ணியை போட்டு சர்க்கரை கரைஞ்சால் போதும், பாகுபதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இது கோதுமை மாவில் செய்கிறதால ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சர்க்கரை கரைஞ்சது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி நீங்கள் முதல்ல ஆற வச்சுருங்க. ஏன்னா நம்ம நல்லா ஆறின பிறகு தான் மாவில் ஊற்றி பிசையணும் இல்லையா, அதனால் நல்லா ஆறட்டும் தான் ஃபஸ்ட்டு நான் இதை செஞ்சு எடுத்து நல்லா ஆற வச்சுட்டேன். அதுக்குள்ளே நம்ம தேவையான பொருளை நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருந்தாலும் அதுக்குள்ளே இது ஆறிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே நான் வந்து ஒரு இதில் வந்து கோதுமை மாவு இந்த பவுலால் நான் வந்து 1.5 பவுல் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். கோதுமை மாவில் செய்யும்போது ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்ட்டாகவே இருக்கும் நமக்கு. 1.5 பவுல் அளவு நான் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக வந்து சுவைக்காக கொஞ்சம் உப்பு போடுங்க. அடுத்தது எள்ளு போடுங்க. எள்ளு வந்து உங்களுக்கு வெள்ளை எள்ளு இருந்தால் வெள்ளை எள்ளு போடுங்க, இல்லை கருப்பு எள்ளு போட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும் இது. அடுத்தது வந்து கொஞ்சம் அதே பவுலால் கால் பவுல் அளவு நம்ம வந்து ரவை போட்டுக்க வேண்டியதான். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த சமயம் நம்ம வந்து கொஞ்சம் வாசனைக்கு ஏலக்காயும் பொடி பண்ணி அதில் சேர்த்துட்டு நல்லா நீங்கள் எல்லாம் ஒன்றா எல்லா இடத்துலையுமே எல்லாம் படுற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியதான். இப்போ வந்து அதில் கொஞ்சோண்டு வெள்ளரி விதை இருந்தது, சரி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அதை போட்டான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சோண்டு வெள்ளரி விதையும் அதில் போட்டுட்டு நல்லா எல்லா இடத்துலையும் நல்லா ரவை எல்லாமே படுற மாதிரி எல்லா இடத்துலையுமே உப்பு எல்லாம் படுற மாதிரி நான் நல்லா கிளறி விட்டுட்டேன். அதுக்குள்ளே நம்ம இதை ரெடி பண்ணதுக்குள்ள நமக்கு வெள்ளை இது சர்க்கரை கரைச்சி வச்சுருந்தோம் நாட்டு சர்க்கரை, அது நல்லாவே நமக்கு ஆறி இருந்தது. அதை நான் இதில் இந்த மாவோட போட்டு நல்லா கலந்துருங்க. கொஞ்சோண்டு ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அந்த ஸ்வீட்டை வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கிளறுங்க. அந்த சமயம் 2 ஸ்பூன் நெய் போடுங்க. போட்டு அந்த சர்க்கரையோடு இந்த மாவு எல்லாம் சேர்ந்து பிசையும் போது நெய் வாசனை நல்லாவே சூப்பராக இருக்கும். அதே சமயம் நமக்கு வந்து நல்லா எல்லா இடத்துலையும் நமக்கு நல்லாவே அந்த நெய் போய் படுற மாதிரி நல்லா பெசறின மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சு ஒத்தாப்பில் கொண்டு வரணும். அந்த சமயம் நம்ம கொஞ்சோண்டு பட்டர் போடுங்க. நான் பட்டர் போட்டேன். பட்டர் போட்டால் இன்னுமே டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பட்டர் போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. மற்ற ஸ்வீட்டை விட நான் இப்போ பாருங்கள் பட்டர் போடுறேன். மற்ற ஸ்வீட்டை விட இந்த ஸ்வீட் நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நம்ம இது வந்து ஸ்டோர் பண்ணி நம்ம வச்சு சாப்பிட நல்லாவே இருக்குது. அது பிஸ்கெட் டைப்பில் இருக்கவே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் நான் வந்து சப்பாத்தி மாவோட அளவு நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ பாருங்கள் அழுந்தேன்னா நல்லா ஒரு திட்டமான பதம் வரணும். எல்லா சர்க்கரையும் போட்டு நம்ம இது பண்ணிவிட்டு இதை மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை மாதிரி கிராஸில் கட் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு சிலிண்டர் ஷேப், ஒரு ஓவல் ஷேப் மாதிரி நமக்கு வரும். அதை மாதிரி நமக்கு ஓவல் ஷேப் மாதிரி வரும். இது லைட்டாக நீங்கள் லைட்டாக அப்படி கையால் அழுத்துனீங்கன்னா நமக்கு அந்த ஓவல் ஷேப் நமக்கு நல்லா சூப்பராகவே வந்துடும். இதை மாதிரி நீங்கள் எல்லாமே எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணால் சர்க்கிளாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம், இல்லை ரவுண்டு எப்படி வேணாலும் உங்களுக்கு இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து சரி சர்க்கிள் வேண்டாம்னு சொல்லிட்டு இதை மாதிரி கொஞ்சம் நான் வந்து ஓவல் ஷேப்பில் நான் கட் பண்ணி எல்லாத்தையுமே பிளேட்டில் மாற்றி நான் வச்சுட்டேன். வச்சுட்டு நம்ம கடாயில் எண்ணெயை வச்சு எல்லாத்தையும் போட்டு எடுக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு லைட்டாக, ஏன்னா கொஞ்சம் நமக்கு வந்து இப்படி கிராஸில் கட் பண்ணும்போது லைட்டாக ஒரு திக்காக தெரியும். அதனால் லைட்டாக ஒரு அழுத்து கொடுத்து நம்ம சைடில் இது பண்ணால் இதை மாதிரி நமக்கு ரெடி ஆகிடும்.
ஆனால் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கா, சரி ஒன்றே ஒன்று ரவுண்டாக சர்க்கிளாக செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்க்கிளாக நான் தட்டி பார்த்தேன். நல்லா தான் இருந்துச்சு. உடனே என் பையன் வந்து ஸ்மைல் மாதிரி செய்யுமா அப்படின்னு சொன்னான். ஆனால் ஸ்மைல் மாதிரி வேணான்னு சொல்லிட்டு ஒரு டிசைனுக்காக ஒரு மூடியோட இது இருந்துச்சு, அதில் வச்சு நான் கடைசியில் இதை மாதிரி ஒரு 4 இது மாதிரி போட்டு பார்த்தேன். நல்லா தான் இருந்துச்சு. சரி இதையும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டேன். இது போட்டு பொரிக்கிறது நமக்கு வந்து பொதுவாக பேன் வந்து நமக்கு ஃப்ளாட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். சில வானல் வந்து நமக்கு எப்படி இருக்கும், குழியாக இருக்குமா, அதை மாதிரி இல்லாமல் இதை மாதிரி இருக்கணும். மெயின் ஃப்ரெண்ட்ஸ், இது அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். நல்லா எண்ணெய் காஞ்சதும் ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நீங்கள் அடுப்பு கடைசி வரைக்கும் வேகிற வரைக்குமே லோ ஃப்ளேமில் தான் இருக்கும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சோன்னா சீக்கிரம் வேகாது, ஆனால் கலர் மாறிடும். அதனால் நான் லோ ஃப்ளேமில் தான் நான் வச்சுருந்தேன். நம்ம போட்டது நாட்டு சர்க்கரையாச்சா, அதனால் நம்மளோட ஸ்வீட் வந்து எப்பயுமே கோதுமை மாவு போட்டு செஞ்ச ஸ்வீட் வந்து நல்லா கலராக தான் நமக்கு வரும். இதுவே நீங்கள் ஒயிட் சுகர் போட்டு செஞ்சீங்கன்னா நமக்கு அந்த அளவு டார்க்காக கலர் வராது. சரி, நான் வந்து ஒயிட் சுகர் வேணாம், பசங்களுக்கு கொடுக்குற பொருள் தானே, நாட்டு சர்க்கரை சேர்த்தேன். நீங்கள் வெள்ளை வேணாலும் வெள்ளை சேர்த்துக்கோங்க, ஒயிட் சுகர் வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெயில் லைட்டாக வெந்ததும் ஸ்பூனால் திருப்பி விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா டப்புன்னு கலர் மாறிடும், வேகாது. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் அந்த லோ ஃப்ளேம்லேயே நம்ம இப்போ வந்து பெரிய கரண்டியால் எல்லா இடமும் ஃபுல்லாக நமக்கு வந்து வேகிற அளவு திருப்பி திருப்பி விட வேண்டியதான். அந்த அந்த கொதிப்பு நம்ம அடங்கானதும் நம்ம எடுத்துட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இப்போ சூப்பரான நம்ம ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி நம்ம வச்சுக்கிட்டு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக பிஸ்கட் டைப்பில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது இருக்குது. அந்த எள்ளு வெள்ளரி விதெல்லாம் சேர்த்துருக்கிறதால நமக்கு சூப்பரான நமக்கு இப்போ sweetrecipe ரெடி ஆயிடுச்சு. இது மொறு மொறுன்னு சாப்பிட நல்லா கிரிப்ஸியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பரான நமக்கு பிஸ்கட் ரெடி ஆகிடுது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி.